பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படியாய் ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்றைய தினத்துல கூட உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வசனத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா. நமக்கு சமாதானத்தை நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருகிறாராம். எப்படிப்பட்ட சமாதானம் என்று பார்க்கும் பொழுது உலக பிரகாரமான சமாதானம் இல்லை. நம்முடைய அநேக நண்பர்கள், அநேக உறவினர்கள்லாம் பார்க்கும்போது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினால சமாதானத்தை சம்பாதித்து வைத்துக் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகம் கொடுக்கிற சமாதானத்தை தருகிறது இல்லை, ஒரு நித்திய சமாதானம். உங்கள் இருதயத்துல எப்பொழுதும் ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சமாதானத்தை ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுவாராம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்து போட்டு ஒரு பயங்கரமான சமாதானம். அந்த சமாதானத்தை வந்து உங்களால சொல்லிக் கொள்ள முடியாது, அவ்வளவு ஆனந்த சந்தோஷத்தை தருகிற ஒரு சமாதானத்தை தருவாராம். அதனால உங்கள் இருதயம், அந்த சமாதானத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் பொழுது உங்கள் இருதயம் கலங்காது, எதை குறித்தும் கலங்காது, எதை குறித்தும் பயப்படாது. அப்படிப்பட்ட சமாதானத்தை ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால் அந்த சமாதானத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருகிற சமாதானத்தை நீங்க என்ன பண்ணணும், அதை தேடுகிறவர்களாய் மாற வேண்டும். உலக தருகிற சமாதானம் அது கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நிலைக்கும், கொஞ்ச நாளைக்கு தான் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் ஒரு நித்திய சமாதானம், ஒரு நிரந்தர சமாதானம். அந்த சமாதானத்தை உங்களுக்கு தரும் பொழுது உங்களுக்கு இருக்கிற கவலைகள் எல்லாம் மாறி போகும், உங்களுக்கு இருக்கிற பயங்கள் திகில்கள் எல்லாம் மாறி போகும். இந்த வேளையில் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சகோதரா சகோதரி, உங்க இருதயம் எதை நினைத்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க, எதை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறீங்க? சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அதனால தேவன் தருகிற சமாதானத்தை நோக்கி நீங்கள் காத்திருக்கும் பொழுது தேவன் நிச்சயமா உங்களுக்கு அந்த உலக பிரகாரமான சமாதானத்தை அல்ல, உன்னத சமாதானத்தை தந்து உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், உங்களை வழி நடத்துவார். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஏசப்பா உங்க சமாதானத்தை எனக்குள்ள தாங்க, நான் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கணும் என்று அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா அந்த சமாதானத்தை உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே அப்பா, சமாதானத்தை வைத்து போகிறேன், உலகத்தில் அப்பா இருக்கிற சமாதானத்தை அல்லப்பா தகப்பனே அப்பா, ஒருபோது கலங்காதபடி அப்பா தகப்பனே பயப்படாதபடி இருக்கிற அப்பா சமாதானத்தை என் தேவனாய் கர்த்தர் தருகிறீர் சுவாமி. அப்பா அந்த சமாதானம் அப்பா, யாரெல்லாம் இன்று குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்களோ அப்பா, வேலையில் அப்பா சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்களோ, பிரச்சனைகள்லையும் போராட்டங்கள்லையும் அப்பா சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க அப்பா தகப்பனை. நேரத்துல அவர்களை அப்பா நீங்க விடுதலையாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உலகம் தராத சமாதானத்தை அப்பா என் தேவனாகிய கர்த்தர் உன்னத சமாதானத்தினால நிரப்பி அப்பா தகப்பனை சமாதானமாய் அப்பா தகப்பனை காணப்பட, சமாதானமாய் வாழ அப்பா தகப்பனே நீர் அப்பா உம்முடைய சமாதானத்தை அவர்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றுங்க, தேற்றுங்கப்பா. சமாதானத்தோடு அப்பா தகப்பனே அப்பா வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க அப்பா தகப்பனே. உலகம் தந்த அப்பா தகப்பனே அப்பா பொல்லாத அப்பா தகப்பனே சமாதான குறைச்சல்களை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல வெளியேறும்படி கட்டளை கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே ஒவ்வொருவரையும் ஆற்றுங்க, தேற்றுங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.